எனக்கு அந்த கேப்டன் ஒரு அந்த யாரை மிலிட்ரி கேப்டன் ஒரு தயாரில்ல அவருக்கு இருந்தால் காமெடி என்ன எதிர்பார்த்து மோஸ்ட்லி படத்துக்கு வந்தீங்க இந்த படத்துக்கு காமெடி தான் சார் சூப்பராக இருக்கு நான் எல்லாமே ரொம்ப ஆ அந்த பெட்ராஸ் ஐசி தானா மஜாவே சத்தியமா செம்ம பண்ணா ஃபேமிலி ஃபுல்லாக ஆடிச்சு என்ன சொல்ல விரும்புறீங்க பார்க்கலாம் சூப்பராக இருக்குது செம்மாயிட்டு சந்தானம் அந்த மாதிரி நடிச்சிடாரு ஃபேமிலியாக வந்து எல்லாரும் பார்க்கலாம் என்ஜாய் பண்ணலாம் ப்ரோ செம்ம வர்த்து ப்ரோ நீ வேற சூப்பர் ப்ரோ படம் நல்லா நல்லா இருக்குது தலை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபர்ஸ்ட் என்ன எதிர்பார்த்து காமெடி தான் ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் நல்லா இருக்கு நீங்கள் எதிர்பார்த்த வந்தது ஃபுல் ஃபில் இருக்குது நல்லா இருக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல்லாகவே நல்லா இருக்குது இதுவரை காமெடியாக இருக்கு ஓகேங்களா படம் பார்த்தீங்களா ஆ பாட்டம் ப்ரோ என்ன எதிர்பார்த்து வந்து காமெடியாக இருக்கும்னு நினச்சேன் இப்போ ஆக்டிங் நல்லா இருக்குது அவரோட ஆக்டிங் ஆமாம்

வார்த்தம்பல் என்ன எதிர்பார்த்து ஃபன் மட்டும்தான் உங்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணிருக்காங்க சூப்பரா இருக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரியலி என்ஜாய் ஏன்னா டிஃபரெண்டா ஏதாவது பண்ணிருக்காரா காமெடி எப்பவும் போல அவங்க காமெடி நம்பி வந்தா கண்டிப்பா நல்லா இருக்கு சூப்பரா என்ன எதிர்பார்த்து ஃபுல்லா

நாங்கள் கடைசி சந்தானத்தை பார்க்க தான் வந்தோம் காமெடி நல்லா இது செமையாக இருக்குது அவரை ஓகே க அதான் கற்றுறாங்க அதை பெரிய நல்ல படம் நல்லா நல்லா அருமையாக போகுது நல்லா என்ன சார் எதிர்பார்த்து வந்தீங்க படுத்துக்கு என்ன எதிர்பார்ப்பு கூட வந்தீங்க படுத்துக்கு இல்லை சந்தானம் படம் பார்க்கணும்னு வந்தது